திரவ ஆக்சிஜனையும் மண்ணெண்ணையும் வைத்து 200 டன் திறன் உள்ள செமிக்ரோ இன்ஜினை தயாரிக்கும் பணியின் இரண்டாம் கட்ட சோதனை மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் நடைபெறுகிறது. இதுகுறித்து ISRO chairman நாராயணன் நாகர்கோவில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியா வேறு எந்த நாடுகளுடனும் போட்டி போடும் மனநிலையில் செயல்படாமல் இந்திய நாட்டின் மக்களின் தேவைக்கான திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வெற்றிகரமாக முன்னேறி வருகிறது. இஸ்ரோ இந்த ஆண்டு பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளது. கடந்த ஆண்டு அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 செயற்கைக்கோள் இந்த ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி தரவுகள் வந்துள்ளன. சூரியன் குறித்து பல்வேறு ஆய்வுகள் செய்வதற்கான விவரங்கள் இந்த செயற்கைக்கோள் மூலம் உதவும். உலக அளவில் 4 நாடுகள் மட்டுமே இந்த செயலில் ஈடுபட்ட நிலையில் இந்தியாவும் தனது பங்கை வகிக்கும் வகையில் இந்த செயல் நடைபெற்றுள்ளதாக கூறினார். ஜனவரி 16ஆம் தேதி 2 செயற்கைக்கோள்களும் வெற்றிகரமாக ஒருங்கிணைக்கப்பட்டன. இதன் மூலம் விண்வெளி டாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட 4வது நாடு எனும் பெருமையை பெற்று இந்தியா சாதனை படைத்தது. பின்னர் மார்ச் 13ஆம் தேதி இந்த இரட்டை செயற்கைக்கோள்கள் மீண்டும் பறிக்கப்பட்டு சோதனை நடந்தது. கடந்த 4 நாட்களுக்கு முன்பு செயற்கைக்கோளிலிருந்து இன்னொரு செயற்கை குழுவிற்கு இரண்டாவது முறையாக சக்தி பரிமாறப்பட்டது. இன்னும் 6 மாதங்களுக்கு இது தொடர்பான ஆய்வு நடைபெறவுள்ளது. 1980ஆம் ஆண்டு முதல் முதலாக விண்ணுக்கு ராக்கெட் அனுப்பப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஜனவரி 29ஆம் தேதி 100வது ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இது பெரும் வெற்றியாகும். இஸ்ரோவில் திரவ இயக்க ராக்கெட் இன்ஜினில் பெரிய கெப்பாசிட்டி இன்ஜின் என்பது விகார்ஸ் இன்ஜினாகும். அது 80 டன் த்ரஸ்ட் கொடுக்கும். இப்போது திரவ ஆக்சிஜனையும் மண்ணெண்ணையும் வைத்து 200 டன் திறன் உள்ள செமிக்ரோ இன்ஜினை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதற்காக மகேந்திரகிரியில் 1000 கோடி ரூபாய் மதிப்பில் சோதனை கூடம் ஒன்றை பிரதமர் மோடி கடந்த ஆண்டு நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அது தொடர்பான முதற்கட்ட சோதனை ஏற்கனவே வெற்றி பெற்ற நிலையில் நேற்று இரண்டாவது சோதனை நடைபெற்றது. இஸ்ரோ மேற்கொள்ளும் பல ஆராய்ச்சிகள் அனைத்தும் மாணவர்களுக்கு பயன் தருபவை எனவும், மாணவர்கள் தயாரிக்கும் செயற்கைக்கோள்கள் அனைத்தும் விண்ணுக்கு ஏவுவதற்கு இஸ்ரோ இலவசமாக ராக்கெட் மூலம் அனுப்பி வருகிறது. நாடு சுதந்திரம் அடைந்து 100வது ஆண்டில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் வகையில் மத்திய அரசு சிறப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் இஸ்ரோவும் 2040ஆம் ஆண்டிற்குள் விண்வெளி துறையில் வளர்ச்சியடைந்த துறையாக மாற்றும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விண்வெளி துறையில் 9 தளங்களில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. சந்திரயான் 1 முதல் நிலவில் தண்ணீர் உள்ளது என்பதை இந்தியா தான் கண்டுபிடித்தது. சந்திரயான் 2இல் பயன்படுத்தப்படும் கேமரா தொழில்நுட்பத்தில் உலக அளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. சந்திரன் 3 நிலவின் தென்துருவத்தில் இறங்கி உலகின் முதல் நாடாக மாறியுள்ளது. ஒரே ராக்கெட் 100க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை அனுப்பி உலகின் முதல் நாடாக இந்தியா மாறியுள்ளது. கிரையோஜெனிக் தொழில்நுட்பத்தை ஏனைய நாடுகள் இந்தியாவிற்கு தர மறுத்த நிலையில் அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி 6 நாடுகளில் ஒரு நாடாக மாறியுள்ளது. மார்க் 3 ராக்கெட்டிற்கு 3 இன்ஜின்கள் பயன்படுத்தி வெற்றிகரமான சாதனை படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.
கரண்டான ஒரு விஷயம் சார், கரண்டான புது விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சு?
கரண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ISRO நிறைய சாதனைகள் நடந்திருக்கு. ஜனவரி 6ஆம் தேதி வந்து நம்ம வந்து ஆதித்யா L1 செயற்கைக்கோள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? உலகத்தில் நாலே நாலு நாட்டில் தான் வந்து சூரியனை பிடிக்கக்கூடிய செயற்கைக்கோள் இருக்குது. அதை நம்ம கழிஞ்ச வருஷம் அனுப்பணும். இந்த வருஷம் வந்து அதில் உள்ள டேட்டா 5 டெராபிட் டேட்டா வந்திருக்கு. அதை ஃபுல்லாக சயின்டிஃபிக் கம்யூனிட்டி we have uploaded. நீங்கள் பார்க்கணும், இந்த வீடியோலாம் பாருங்கள். மாஸ் எஜெக்ஷன் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒன்று. நம்ம வந்து ஜனவரி 16ஆம் தேதி
அதனுடைய பயன்பாடு சம்பந்தமா.
அதனுடைய பயன்பாடு வந்து இப்போ சூரியனத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள், அதில் எப்படியெல்லாம் இந்த எனர்ஜி ஜென்ரேஷன், அதில் வந்து எப்படி மாசெல்லாம் எஜெக்ட் ஆகுது, மற்றபடி நம்மளுக்கு வந்து இந்த ரேடியேஷன் எஃபெக்ட் எப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் பற்றி படிக்கிறதுக்கு தான் இந்த சேட்டலைட் விட்டுருக்கோம். நிறைய சயின்டிஃபிக் டிஸ்கவரி அதில் வரப்போகுது. நாங்கள் இப்போ டேட்டாவை அப்லோட் பண்ணியிருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது, ஜனவரி 16ஆம் தேதி வந்து நம்ம வந்து ஸ்பேடக்ஸ் 2 சேட்டலைட்டையும் டாக் பண்ணோம். மார்ச் 13ஆம் தேதி அன்டாக் பண்ணோம். அன்டாக்னா சேர்க்கிறதும் பிரிக்கிறதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 4 நாளைக்கு முன்னுக்கு செகண்ட் டைம் சக்ஸஸாக டாக் பண்ணி ஒரு செயற்கைக்கோள்லேருந்து அடுத்த செயற்கைக்கோளுக்கு பவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா full objective of the mission is completed. ஆனால் நம்மள்ட்ட இப்போ 50% என்ன அடிஷனலாக ஃபியூயல் இருந்துட்டு இருக்கு. அதனால் இன்னும் அடுத்த 6 மாதம் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். அது ரெண்டாம் தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மொத மொத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது 1979. அது வந்து நல்லா எல்லா லான்ச் வெஹிக்கிள்லாம் பில்டு பண்ணோம். அப்துல் கலாம் சார் தான் இப்போ ப்ராஜெக்ட் டைரக்டர், ப்ரொஃபஸர் சதீஷ் தவான் தான் அதுக்கு சேர்மனாக இருந்தாங்க. அப்போ வந்து அது வந்து we had a small problem. 1980இல் தான் மொத மொத நம்ம ராக்கெட் வந்து லான்ச் வெஹிக்கிள் சக்ஸஸ் அனுப்புனது SLV-3. இந்த வருஷம் ஜனவரி 29ஆம் தேதி நம்ம 100ஆமத்த லான்ச். அது வந்து எங்கிட்ட இருக்கக்கூடிய ராக்கெட்லேயே 6 விதமான ராக்கெட்டில் GSLV Mark II vehicle தான் ரொம்ப complex and very interesting rocket. அந்த ராக்கெட் வந்து சக்ஸஸாக ஜனவரி 29ஆம் தேதி போச்சு. அது ஒரு பெரிய. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மகிட்ட வந்து லிக்விட் என்ஜின் வந்து விகாஸ், அது 80 டன் தரக்கூடிய லிக்விட் என்ஜின் இருக்குது. இப்போ 200 டன் தரக்கூடிய திரவ ஆக்சிஜன், கெரசின், மண்ணெண்ணெய் இதை வச்சு பயன்படுத்தி 200 டன் த்ரஸ்ட் தரக்கூடிய ஒரு என்ஜின் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நல்ல சக்ஸஸாக வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னுக்கு சக்ஸஸாக முத முத மகேந்திரகிரியில் ஒரு டெஸ்ட் ஸ்டாண்டு 1000 கோடி ரூபாய்க்குள்ள ஒரு டெஸ்ட் ஸ்டாண்டு வந்து நம்ம பாரத பிரதமர் வந்து கழிஞ்ச வருஷம் நாட்டுக்கு அர்ப்பணித்தாங்க. அந்த டெஸ்ட் ஸ்டாண்டில் வந்து வெற்றிகரமாட்டு சோதனை நடந்தது. இன்னைக்கு அதனுடைய ரெண்டாமத்த சோதனை நடத்துக்கு தான் நாங்கள், நானும் ஆசிரியர் பாக்கியராஜ் அவர் டைரக்டர், மகேந்திர டைரக்டர், நாங்கள் அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். அது ஒரு இது. அதுக்கு பிறகு அடுத்த மாதம் PSLV C61 101வது லான்ச் வெஹிக்கிள் நம்ம அனுப்ப போகிறோம். அதில் RISATன்னு ஒரு சேட்டலைட். அதுக்கப்புறம் நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. இந்த வருஷம் வந்து ஆட்களை அனுப்புறதுக்காக உள்ள அன்க்ரூடு மிஷன் இந்த வருஷம் நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நிறைய ப்ரோக்ராம் இருந்துச்சு.
தீவிரவாதி தாக்குதல் இந்த கண்டுபிடிக்கிறதுக்கான சேட்டலைட் மூலமா இது பண்ண முடியும்?
No comments right now.
Sir, ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயன்படக்கூடிய வகையில் இஸ்ரோ டைரக்டாக ஏதாவது திட்டம் ஏதாவது?
நிறைய இருக்குது. இப்போ நம்ம செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக சயின்டிஃபிக் டெம்பரை உண்டாக்குறதுக்கு உள்ள ப்ரோக்ராம் தான் செய்யிருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேட்டலைட்டும் நாங்கள் நிறைய அனுப்பியிருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் எந்த ஸ்டூடெண்ட்னாலும் அவங்க ஏதாவது செயற்கை கொண்டு வந்தாச்சுன்னா ஃப்ரீயாட்டு நம்ம ராக்கெட்டில் அனுப்புறதுக்கு நாங்கள் எல்லா இதுவும் இருக்குது. அது அந்த மாதிரி திட்டங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாடு வந்து 1947 சுதந்திரம் அடையும் போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எப்படி இருந்தண்ணி. இன்னும் 77 வருஷம் நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கு. நம்ம 100வது சுதந்திர விழா கொண்டாடுறதுக்கு முன்னுக்கு ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாட்டு மாற்றுறதுக்காக தான் பாரத பிரதமர் மோடிஜி அவங்களுக்கு தலைமையில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாங்களும் இஸ்ரோவும் அந்த மாதிரி தான். 2040ல் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையும் ராக்கெட்னாலும் சரி, சேட்டலைட்னாலும் சரி, அப்ளிகேஷன்னாலும் சரி, ஹியூமன் ஸ்பேஸ் ஃப்ளைட்னாலும் we will be matching with other countries and we are also going to contribute to make this country as a ஒரு வளர்ச்சியடைந்த நாடாட்டு மாற்றுறதுக்காக எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு.
சார், ஸ்பேஸ் ரிசர்ச்சில் வந்து இந்தியா இப்போ உலக அளவில் எத்தனாவது இடத்துல இருக்குது? முதல் இடத்துல பிடிக்கிறதுக்கு எவ்வளோ காலம் தேவைப்படும்?
நம்ம வந்து அப்படி சொல்ல முடியாது. 9 இடங்கள்ல வந்து நம்ம முதலிடத்துல இருந்துட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரயான் 1 3ல தண்ணி கண்டுபிடிச்சது வந்து இந்தியா தான் முதல் நாடு. சந்திரயான் 2 இப்போ சுத்திட்டு இருக்கு. அதில் ஒரு கேமரா இருக்கு, on orbiter high resolution camera. அதுக்கு ரெசல்யூஷன் 32 சென்டிமீட்டர். மற்ற நாடுகளுக்கு கேமரா வந்து 50 சென்டிமீட்டர். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கும். அதே மாதிரி சந்திரயான் 3 தென் துருவத்தில் தரையிறங்கி சாதனை செய்து இந்தியா தான் முதல் நாடு. இதுவரை வேற எந்த நாடும் தென் துருவத்தில் இறங்கலை. அது மாதிரி தென் துருவத்தில் நிறைய டிஸ்கவரி பண்ணி நம்ம டேட்டாலாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அது மாதிரி ஒரே ராக்கெட்டில் முதல் முறையாட்டு 100க்கு மேலே செயற்கைக்கோளை அனுப்பி சாதனை செய்த முதல் நாடு இந்திய நாடு. அது மாதிரி இந்த ராக்கெட் இன்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, different type of rocket engine இருக்குது. அதில் ஒன்று வந்து கிரையோஜெனிக் ராக்கெட்னு சொல்லுவோம். லிக்விட் ஹைட்ரஜனும் லிக்விட் ஆக்சிஜனும் வச்சு செய்யக்கூடிய ராக்கெட் இன்ஜின். இந்த டெக்னாலஜி இல்லாட்டி நம்ம ரொம்ப ஸ்பேஸ் ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா ஒன்றும் செய்ய முடியாது. இந்த டெக்னாலஜியை மற்ற நாடுகள் நம்மளுக்கு தர மறுத்த ஒரு டெக்னாலஜி ஆகும். அதில் 3 விதமான ராக்கெட் இந்த ப்ரொபல்ஷன் ஸ்டேஜ் அங்கே டெவலப் பண்ணியிருக்கோம். ரெண்டெண்ணம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்ளை ஆயிருக்கு. மூணாவது ஸ்டேஜ் வந்து ஹியூமன் ரேட்டட் வெஹிக்கிளுக்காக இங்கே மகேந்திரகிரியில் அசம்பிள் பண்ணி LPSC வலியமலையில் தான் டிசைன்லாம் பண்ணது. மகேந்திரில் டெஸ்ட் பண்ணி அசம்பிள் பண்ணி இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. இந்த நம்ம வந்து இந்த மாதிரி கிரையோஜெனிக் ராக்கெட் செய்து உலகத்தில் 6ல் ஒரு நாடாக்கும் நம்ம நாடு. அது மட்டும் இல்லை, மார்க் 3 ராக்கெட்டுக்கு C25 cryogenic stage செய்யும்போது 3 உலக சாதனை நம்ம செய்திருக்கோம். இந்த மினிமம் 3 இன்ஜினை வச்சு முதல் முதலாட்டு சக்ஸஸாக போன நாடு வந்து நம்ம நாடு. மற்ற நாடெல்லாம் நான் ஆவரேஜாக 5-6 இன்ஜின் வச்சு தான் அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. அது மாதிரி மினிமம் டைம் டெஸ்ட்லேருந்து ஃப்ளைட்டுக்கு போனது 28 மாதம் தான் நம்ம எடுத்திருக்கோம். மற்ற நாடுகள் 34 மாதத்துலேருந்து 108 மாதம் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி மகேந்திரில் ஒரு ஸ்டேஜ் டெஸ்ட் பண்ணோம். நம்ம வந்து மொத்தமே 34 நாள் தான் எடுத்திருக்கோம். மற்ற நாடுகள் ஆவரேஜ் 5 மாதம், மினிமம் 68 நாள், மேக்ஸிமம் 10 மாதம் வரை எடுத்திருக்கிறாங்க. அதனால இப்போ வந்து இந்தியா வந்து விண்வெளி துறையில் நீங்கள் கேட்குற மாதிரி எல்லா இடத்துலையும் முதல் இடம்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய இடங்கள்ல முதல் இடத்துல வந்துட்டு இருக்கோம்.
And we are not, நாங்கள் வந்து வேறு யார்ட்டையுமே போட்டி போட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அது அந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்தியா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.